ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பெருமாள் கோயில் கொடியேற்றம். இந்த பெருமாள் கோயில் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் ஆழ்வார் பக்கத்தில் திருக்களூருங்கிற ஒரு ஊரில் தான் இந்த பெருமாள் கோயில் இருக்குது. இந்த கோயிலோட நேம் வந்து வைத்தமாநிதி பெருமாள்னு சொல்லுவாங்க. இது நவ திருப்பதியில் மூன்றாவது தலமாக வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கோயிலுங்க. நாங்கள் ஆல்ரெடி வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் போகிறதா இருந்ததில் அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த கோயில் இருக்குது. இங்கே போகணும் நாங்கள் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு மூணு விதமான ஒரு பிளானு. நாங்கள் வந்து வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போனோம். அதுக்கு பக்கத்தில் உள்ள கோயில் தான் இந்த கோயில், திருக்களூரில் உள்ள பெருமாள் வைத்தமாநிதி பெருமாள் கோயில். இது வந்து ஆழ்வார், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் வந்து ஆழ்வாருங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்றைக்கி நாங்கள் போன அன்னைக்கு வந்து கொடியேற்றம் புதன்கிழமை வந்து இருபதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் போனோம் நாங்கள். இப்போ ஆகஸ்ட்டு இருபது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வந்து கொடியேற்றம். எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அங்கே போக போய் தான் எங்களுக்கே தெரியும். அதனால் வந்து பெருமாளை வந்து திரை போட்டிருந்தாங்க. இந்த சப்பரம் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் எங் அந்த பெருமாளோட திரையை ஓப்பன் பண்ணி எங்களுக்கு ஏன்னா நிறைய பேர் வந்ததுனால ஒரு தீவாரணை மட்டும் காமிச்சாங்க. ஆனால் பூஜை வந்து பண்ண முடியாது, அர்ச்சனைலாம் பண்ண முடியாது, கொடியேற்றின பிறகு தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு போனதுக்கு வாங்கின துளசி தாமரை பூவெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு இங்கே வெளியே வந்து இங்கே அவங்க வந்து சப்பரத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சப்பரம் வந்து வெளியே வந்து உலா போயிட்டு வரும் நினைக்கேன். அந்த தெருவுக்கு அந்த ஊருக்குள்ளே வந்து ஒரு உலா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் கொடி ஏற்றுவாங்கன்னு நினைக்கேன். எங்களுக்கு தெரியல, நாங்கள் திடீர்னு போனதுனால எங்களுக்கு இதை பார்க்குற ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடச்சிதுன்னு சொல்லலாம். இந்த கோயில் வந்து இந்த கோயிலோட பேர் திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் கோயில்னு சொல்கிறாங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். நவ திருப்பதியில் வந்து மூன்றாவது தலமாகவும் இது போற்றப்படுது. இங்கு வந்து இறைவன் வந்து மரக்காலை தலையணையாக வைத்து பள்ளி கொண்டுள்ளார். இது வந்து செல்வம் அளந்ததன் அடையாளமாகும். இந்த கோயிலில் வந்து குபேரன் தனது செல்வத்தை பெருக்கி காக்க பெருமானை வழிபட்ட இடமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலோட சிறப்புகள்னு பார்த்தோன்னா மரக்கால் தாங்கிய பெருமாள். இத்தலத்தில் வந்து பெருமாள் மரக்காலை தலையாக வைத்து பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு. செல்வத்தை காத்து அளந்தவர் என்பது இதன் பொருளாகும். குபேரனின் வழிபடுதல் வந்து இங்கே இருக்குது. குபேரன் தன் செல்வத்தை அளந்ததன் மூலமாக சாபமடைந்ததாகவும் பின்னர் சிவபெருமானின் அருளால் இந்த தலத்தில் பெருமாளை வணங்கி தனது சாபத்தை போக்கி கொண்டதாகவும் கூறப்படுது புராண கதைகள். ஆழ்வார்களால் பாடப்பட்ட நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் இது ஒன்றாக கூறப்படுகிறது. நவ திருப்பதியில் மூன்றாவது தலமாக விளங்குகிறது. மதுரகவி ஆழ்வார் வந்து பிறந்த தலம் அப்படின்னு சொல்லப்படுது. இத்தலம் வந்து மதுரகவி ஆழ்வார் பிறந்த பூமி என்பது மற்றொரு சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கோயிலுக்கு இன்றைக்கி வரணும்னு எங்களுக்கு வந்து கடவுளோட பிரார்த்தனை இருக்குன்னு நான் நினைக்கேன்.
இந்த சப்பரம் வந்து இந்த ஊரில் வந்து சுற்றி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து கொடி ஏற்றுவாங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரில. இது இது வந்து இந்த நாள் வந்து இங்கே நாங்கள் வரணும்னு வந்து இந்த பெருமாளால் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கேன். ஏன்னா எந்த விதமான பிளானும் இல்லை. நாங்கள் ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். ஆனால் இந்த கோயிலுக்கு வ இந்த கோயிலுக்கு நான் வந்து வந்திருக்கேன். இங்கே வந்து எங்களோட அத்தை ஊர் தான். அத்தை தான் திருக்களூரில் தான் இங்கே எங்கள் அத்தை இருக்காங்க. இங்கே நாங்கள் சின்ன பிள்ளையில ஸ்கூலுக்கு வர லீவுக்கு வரும்போது இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அதோட சிறப்புகள் தெரிஞ்சு இப்போ தான் நான் வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி கொடி ஏற்றுவாங்கன்னு அந் அந்த மாதிரி நான் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அது வந்து சடனாக நடந்தது தான். அப்புறம் வெளியே வந்து பிள்ளைங்களுக்கு ஐஸெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்க சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எதிரே பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் அந்த கோ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரணும்னு நினச்சி நான் வந்து எல்லாமே கூகுளில் வந்து சர் எப்போவுமே நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்ப்பேன். இல்லைனா நிறைய யூடியூப் வீடியோஸை வந்து நான் பார்ப்பேன். அப்படி பார்த்ததுல வந்து இந்த கோயிலோட இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன்ல, அந்த கோயிலோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இங்கே நம்ம வந்தால் நமக்குமே வந்து செல்வம் வந்து அதிகமாக வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்து நம்ம நம் எல்லாருமே உலகத்தில் கஷ்டப்படுறோங்க. இங்கே பணம் தானேங்க பெருசாக இருக்குது. அங்கங்கே சுற்றினாலுமே காசு இல்லாமல் நம்மளால் எங்கேயுமே வந்து இருக்க முடியாது. நம்மளுடைய ஆசைகள்னு சொன்னால் பேராசை இல்லை, ஆனால் நிரந்தரமான ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். அதுக்காண்டி தான் நாங்களுமே இங்கே வந்தோம். எல்லாமே ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சதுன்னு நான் நினைக்கேன். எல்லாம் சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த வீடியோ கட்டாயமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கட்டாயமாக இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலோட புராண கதைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கட்டாயம் வாங்க. நானும் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். எல்லாருக்குமே வந்து இந்த பெருமாளோட அருள் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிடுறேன். கட்டாயமாக கட்டாயம் உங்கள் எல்லாத்துக்கும் இந்த அருள் கிடைக்கும். இந்த பெருமாள் கோயில் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் ஆழ்வார் பக்கத்தில் உள்ள திருக்களூர். இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து வர்றதா இருந்தீங்கன்னா திருச்செந்தூர் பஸ் ஏறி ஆழ்வாரில் இறங்கிக்கலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் தூத்துக்குடியிலேருந்து வரதா இருந்தீங்கனாலும் ஸ்ரீவைகுண்டம் வந்து நீங்கள் ஆழ்வார் அப்படி வந்து ஆழ்வார்லேருந்து பக்கத்தில் தாங்க உங்களுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட இந்த திருக்களூர் கோயிலுக்கு வந்துக்கலாம். வைத்தமாநிதி பெருமாள் கோயில் கேட்டால் இது தெரியாதவங்க யாருமே கிடையாது. இது நவ திருப்பதியில் வந்து ஒரு தலம் சொல்லலாம். கட்டாயமாக இங்கே வாங்க. கட்டாயம் எல்லாருக்குமே செல்வம் அதிகரிக்கும் நான் நம்புகிறேன். நன்றி.